Hello friends, Kuldeep Yadav பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல வந்து ashwin உக்கு வந்து ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். ஒரு சீனியரை வந்து மதித்து எப்படி வந்து நடந்துக்கணுமோ அந்த மாதிரி வந்து Kuldeep Yadav வந்து பண்ணியிருக்காரு. இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா man of the match award வந்து Kuldeep Yadav கிட்ட தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய பிளேயர்ஸ் வந்து நல்லா ஆடினாங்க. rohit sharma வந்து செஞ்சுரி, சுப்மன் கில் வந்து செஞ்சுரி, அது மாதிரி ashwin பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். பட் இருந்தாலும் வந்து குல்தீப்புக்கு வந்து ஏன் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, Kuldeep Yadav வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையும் சேர்த்து 7 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். பேட்டிங்லையும் ஒரு இன்னிங்ஸ் ஆடி 30 ரன்களையும் வந்து சேர்த்திருக்காரு. அப்போ வந்து பேட் பவுல் ரெண்டுலையுமே வந்து அவர் வந்து நல்லா ஆடின காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவருக்கு man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி அவர் வந்து 5 விக்கெட்ஸ் கைப்பற்றின இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து இது வந்து ashwin உக்கு வந்து 100வது டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதுனால பாலை வந்து ashwin கிட்ட கொடுத்து நீங்கள் பாலை தூக்கி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சீனியருக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சீனியர்கிட்ட வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காரு Kuldeep Yadav. அது வந்து மேட்ச் முடிஞ்ச சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ashwin வந்து பேசும்பொழுது Kuldeep Yadav அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஹர்பஜன், கும்ளே இவங்கெல்லாம் போன பிறகு இப்போ இருக்க ஸ்பின்னர்ஸ் மத்தியில் வந்து ஒரு நம்ம வந்து பேர் சொல்லி இவர் வந்து பெரிய ஆள், பெரிய ஜாம்பவான் அப்படின்னா ashwinஐ தான் எல்லாரும் சொல்லுவாங்க. சஹால் இந்த மாதிரி எத்தனையோ பிளேயர்ஸ் இருந்தாலும் அவங்களால 3 ஃபார்மேட்லையும் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. ashwin தொடர்ந்து சிறப்பாக ஆடி வந்துட்டு இருக்கார். அதனால தான் அவர்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு Kuldeep Yadav. நன்றி.